இந்த வாராகி உபாசிக்கிறவா, இந்த வாராகி ஆராதனை பண்ணிட்டு பூஜை பண்றவா எல்லாரும் சொல்றது, ரொம்ப கஷ்டப்படுறேன், முன்ன இருந்ததை விட இந்த அம்பிகையை பூஜை பண்ணதுக்கு அப்புறம் ரொம்ப கஷ்டம் எனக்கு, ஏன்னு தெரியல அப்படின்னு சொல்றான். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அம்பிகையினுடைய சகஸ்ரநாம வாராகி சகஸ்ரநாமம் இருக்குல்ல, அதுல ஆயிரம் நாமாவளியில ஒரு நாமாவளி அன்னைக்கு ஓம் ஐம் க்ளோம் கங்காயை நமஹ, இவ தான் கங்கையினுடைய ஸ்வரூபமா இருக்காளாம். இந்த கங்கையினுடைய ஸ்வரூபமா இருந்துட்டு என்ன பண்றா அப்படின்னா, கங்கை எப்படி பக்தர்களுடைய பாவங்களையும் கர்மாக்களையும் தீக்கிறதோ அந்த மாதிரி இந்த அம்பிகையை உபாசிக்க கூடியவனுடைய கர்மா பாவ செயல்கள் எல்லாத்தையுமே அம்பாள் வந்து கம்மி பண்ணிட்டே வரலாம். எப்படி அணையக்கூடிய தீபம் பிரகாசமா எரியுமோ அந்த மாதிரி இந்த கர்மம் இந்த கெட்டதெல்லாம் அழிய போறது. அதை காட்டுறதுக்கு அம்பிகை என்ன பண்றா அப்படின்னா, நீ பின்னாடி அனுபவிக்க வேண்டிய கர்மாவை எல்லாத்தையும் உனக்கு முன்னாடி கொடுத்துட்டு நல்ல கர்மாவை அனுபவிச்சு வச்சுட்டு அப்புறம் ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு அப்புறம் உன்னுடைய வாழ்க்கைய ரொம்ப சொர்க்கமயமா மாத்திருவாளாம். அதனாலதான் வாராகி உபாசகால் வாராகி ஆராதனை பண்றவா எல்லாருமே கஷ்டத்தை அனுபவிக்கிறோம், ஆனா அந்த கஷ்டம் நிரந்தரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அம்பாள் சொல்றா. அவளுடைய அந்த தெத்திப்பல், அவளுடைய அந்த கூர்மையான பல் அப்படின்றது என்ன பண்றதுன்னா, நம்மளுக்கு ஒரு வஜ்ர கேடயம் போல நம்மளை காப்பாத்துமா. வாராகிய நம்புங்கோ, அவ கைவிடாத தேவதை.